நாம எல்லாருமே ஒவ்வொரு விதமா வேலை பார்த்து சம்பாதிக்கிறோம். அரசாங்க பணியில இருக்கலாம், கம்பெனிகள்ல வேலை பார்க்கலாம், அல்லது பெரிய கம்பெனிகளை வச்சு நடத்தலாம். எந்த பணியா இருந்தாலும் குறிக்கோள் ஒண்ணுதான். வேலை செய்யும் நேரத்துல நமக்கு மேல இருக்கிற அதிகாரிகளோட நலனுக்காக அவங்க விஷன் மிஷன் நிறைவேற நாம பாடுபடுறோம். அதுக்காக பெரிய பொறுப்புகளை நிர்வகிக்கிறோம், சிறந்த உத்திகளை கையாள்றோம், பல பயிற்சிகளை மேற்கொள்றோம். நம்முடைய பணித்தளம் மேம்படணும் அப்படிங்கறதே நம்முடைய குறிக்கோளா இருக்குது. கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாப்போமா? நம்ம வாழ்க்கை தான் நாம வேலை பார்க்கும் நிர்வாகம்னு வச்சுக்கிடுவோம். நாம தான் அதோட சிஇஓ, அதாவது தலைவர். உங்க கம்பெனி எப்படி செயல்படுது? உங்க கம்பெனியோட நோக்கம் என்ன? இலக்கு என்ன? உங்க கம்பெனிய உங்களால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா நடத்தி செல்றீங்களா? உங்க கம்பெனி நம்பர் ஒன் கம்பெனியா வர்றதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க மிகச்சிறந்த சிஇஓவா இருக்கீங்களா? நம்ம நோக்கங்களையும் கொள்கைகளையும் நிறைவேத்துற காரியங்களை மட்டுமே நாம செஞ்சு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கைய வாழ்றது ரொம்ப முக்கியம். சரியான மக்களை வேலையில அமர்த்தணும், தகுதியானவங்களுக்கு பணி உயர்வு கொடுக்கணும். ஒண்ணுமே செய்யாம சோம்பி இருக்கிறவங்களையும் கம்பெனி வளர்ச்சிக்கு இடையூறா இருக்கிறவங்களையும் வேலைய விட்டு தூக்குறதுல பாரபட்சமே காட்டக்கூடாது. இப்படி வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இப்படி வாழ்ந்துதான் பாருங்களேன். பரிசுத்த வேதாகமம் சொல்றத கேளுங்க. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். உன் கண்கள் நேராய் நோக்கக் கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. உன் கால் நடையை சீர்தூக்கிப் பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக.